வழக்குரைக்காதை Silappathikaram த்துல கோவலனை கள்வன்னு பழி சொல்லி அவனை கொன்னுட்டாங்க. Kannagi ஓடி வர அதை கேள்விப்பட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் அவனுடைய அவைக்கு உள்ள வந்த உடனே பாண்டியன் நெடுஞ்செழியன் கேட்கிறாரு, நீ யாரம்மா அப்படின்னு கேட்ட உடனே பயங்கர கோபத்தோட Kannagi என்ன பண்ணா தெரியுமா? தேரா மன்னா அப்படின்னு கூப்பிட்டா. அதாவது சரிவர விசாரிக்காம சரிவர ஆராய்ச்சி செய்யாம தீர்ப்பு சொன்ன மன்னவனே, எங்க உன் நாட்டுல சிபிச்சோழ சக்கரவர்த்தின்னு ஒரு மன்னன் இருந்தான். ஒரு புறா பறந்து வந்து அவன் தோள்ல உட்காந்துச்சு. அதை பார்த்து படபடத்துட்டான். கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் பார்த்தா கொஞ்ச தூரத்துல ஒரு கழுகு பறந்து வருது. அந்த கழுகு வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த புறாவை துரத்திக்கிட்டே வந்திருக்கு. அந்த கழுகுக்கு பயந்து உயிருக்கு அஞ்சி தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொள்ள இந்த சிபிச்சோழ சக்கரவர்த்தி கிட்ட ஆதரவு தேடி வந்திருக்கு அப்படின்னு அந்த சிபிச்சோழ சக்கரவர்த்தி நினைச்சுக்கிட்டான். தன்னுடைய பணியாளுக்கிட்ட ஒரு தராசை எடுத்துட்டு வர சொன்னான். அந்த தராசுல அந்த புறாவை வச்சான். அந்த புறாவின் எடைக்கு எடை தன்னுடைய தொடையிலிருந்து சதையை அறுத்து இந்த சிபிச்சோழ சக்கரவர்த்தி அந்த கழுகுக்கு கொடுக்கிறான். அப்படிப்பட்ட நீதி வழங்கிய சிபிச்சோழ சக்கரவர்த்தி ஆண்ட நாடு என்னுடைய சோழ நாடு. ManuneedhiChozhan தெரியுமா? வீதி விடங்கன் அவனுடைய மகன். அந்த இளவரசன் ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், தேரை எடுத்துட்டு அப்படியே வீதி உலா வரான். அவன் வரும்போது தெரியாமல் ஒரு கன்றுக்குட்டி துள்ளி குதித்து ஓடி வந்து அந்த தேர்காலிலிட்டு நசுங்கிருச்சு. வீதி விடங்கனும் என்ன பண்றான், தெரியாம தேரை ஏத்திட்டான். அப்போ இந்த பசு ஓடி வருது. யாரு? கன்றினை இழந்து அந்த பசு ஓடி வந்து அந்த நீதிமணியை அடிக்குது. அடிச்ச உடனே எல்லாரும் ஓடி வந்து அந்த பசுவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, வீதி விடங்கன் அதனுடைய கன்றினை தேர்காலில் இட்டு நசுக்கி விட்டானா, கொன்றுட்டான். அதனுடைய கன்று இறந்து போச்சு. பசு அழுதுச்சான். பசுவனுடைய மொழியையும் புரிந்து கொண்டு அந்த பசுவுக்கும் நீதி வழங்க வேண்டும் என்று அரும்பெற்ற புதல்வன், அதாவது பெற்றற்கரிய செல்வம் பிள்ளை செல்வம், அந்த பிள்ளை செல்வத்தையே கொன்னு அந்த பசுவுக்கு நீதி சொன்னவன் ManuneedhiChozhan. அப்படிப்பட்ட சிபிச்சோழ சக்கரவர்த்தியும் மனுநீதி சோழனும் ஆண்ட நாடு எம் சோழ நாடு, அந்த நாட்டில் உள்ள புகார் நகரம் எங்களுடையது. அப்படிப்பட்ட நேர்மை கொண்ட நீதி தவறாத மன்னர்கள் ஆண்ட நாட்டிலிருந்து வந்த எங்களுக்கு திருட்டு பழக்கம் இருக்குமா? இருக்காது. என் கணவன் கள்வனா? இருக்கவே முடியாது. நீயே கள்வன் அப்படின்னு வாதாடுறா Kannagi. ஆக இளங்கோவடிகள் இந்த Silappathikaram த்துல Kannagi யின் மூலமா என்ன சொல்ல வராரு? இப்பேற்பட்ட நேர்மை தவறாத மன்னர்கள் இருக்கிற நாடு, அவர்களை வழிபற்றி பின்பற்றி வரக்கூடியவர்கள், அவர்களை வழி தொடர்ந்து வரக்கூடியவர்கள்கிட்ட திருட்டு பழக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்றாரு.